ஏற்பாட்டின் காலத்துல வாழ்ந்த தொற்காள் அப்படின்ற ஒரு பெண்ணை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். தொற்காள் அவங்களுடைய மேன்மை என்ன, அவர்களுடைய பெயர் எவ்வளவாய் கர்த்தருடைய நாம் மகிமைக்காக எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கிறப்ப மிகவும் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அப்போஸ்தலர்கள் காலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் இந்த தொற்காள்ன்ற பெண். தொற்காள் அப்படின்ற பெண்ணுக்கு தபித்தாள் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கிறது. தொற்காள் அப்படின்னா அது கிரேக்க பெயராகவும் தபித்தாள் அப்படின்றது எபிரேய பெயராகவும் இருக்குது அப்படின்றத வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் வசனம் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. யோப்பா பட்டணத்தில் கிரேக்க பாஷையில் தொற்காள் என்ற அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். இதுதான் அவங்கள பத்தின ஒரு பெரிய இன்ட்ரடக்ஷன். யாரையாவது பத்தி சொல்லுங்களேன், இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒருவேளை நம்ம பேரை குறித்து யாராவது கேட்டா, அவங்களா, அவங்க நிறைய தர்மங்கள் செய்கிறவங்க, நிறைய நற்செயல்கள் செய்கிறவங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? நம்மளை குறித்து ஒருத்தவங்க இவங்களை பற்றி சொல்லுங்களேன், இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, இவங்களா, அப்பா இவங்கள்ட்ட பேசவே முடியாதுங்க, இவங்க ரொம்ப சண்டை போடுவாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அது நல்ல வார்த்தையா இருக்குமா? இல்லை. தொற்காளை பற்றி வசனம் சொல்கிறது, வேதத்தில் இருக்கிற வார்த்தை சொல்கிறது. பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பரிசுத்த வார்த்தைகளால ஆண்டவர் சொல்றாரு, அவர் தொற்காள்ன்ற பெயருக்கு என்னவா தபித்தாள்ன்ற அர்த்தம் இருக்கு, அவங்க ஒரு சீஷியாக இருந்தார்கள்னு சொல்லியிருக்கு. நாம எல்லாரும் எப்பயுமே என்ன சொல்லுவோம், நம்மளை விசுவாசின்னு சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லையா? ஏன்னா கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசமே பெரிய விஷயம். நம் நம்பிக்கை நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறது. ஆனா தொற்காளை பற்றி ஒரு அடையாளம் இருக்கிறது, சீஷி அப்படின்னு சொல்லி. புதிய ஏற்பாட்டின் காலத்துல சீசின்ற பட்டத்தை இந்த தொற்காளுக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கு முதன் முதலாக அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்ல முடியுது. உண்மையிலே தொற்காள்ன்ற பெயர் மிகவும் ஒரு வேதத்தில் எழுதப்பட்ட பெயர்கள்லேயே ரொம்ப பெரிய மேன்மை உள்ளதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய அடையாளம் இப்படியாக இருக்கிறது, அவர்கள் தர்மங்களையும் நற்காரியங்களையும் செய்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி. நற்காரியங்களாக அவங்க என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற விதவை பெண்களுக்கும் ஏழை பெண்களுக்கும் தன்னால இயன்ற தனக்கு தெரிந்த தையல் கலை மூலமாக என்ன செய்யறாங்களாம், உடுப்பு தச்சு கொடுக்குறாங்களாம். அதன் மூலமாக அவங்கள நேசித்திருக்கிறாங்க. இயேசுவின் அன்பை அவர்களுக்கு காண்பித்திருக்கிறாங்க. அவங்க பிரசங்கம் பண்ணதாகவோ அவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இப்படியெல்லாம் செய்யணும் அப்படியெல்லாம் செய்யணும்னு புத்திமதி சொன்னதாகவோ இல்லை வேதத்துல. அவங்க என்ன செஞ்சாங்களாம், கூட இருந்த மக்களை நேசிக்கிறத எப்படி காண்பித்திருக்கிறாங்க, தனக்கு தெரிந்த தையல் வேலையின் மூலமாக அவர்களுக்கு உடுப்பு தச்சு கொடுத்து, ட்ரெஸ் தச்சு கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்கள ஆதரிச்சிருக்கிறாங்க. இது எங்க சொல்லப்படுது அப்படின்னா, அதுக்கு அடுத்து துர்க்காளுக்கு ஏதோ அவங்களுக்கு என்ன உடம்பு முடியாம போனதுன்னு தெரியல, ஆனா அவங்க என்ன செஞ்சிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. அது துர்க்கால்ன்ற அந்த பெண் இறந்து போனதை பேதுரு, நம்மளுடைய பிரதான சீசர் இல்லையா, அவருக்கு அறிவிக்கிறாங்க. அவர் லீத்தா பட்டணத்துல இருக்கிறாருன்றதை தெரிஞ்சு அவங்க என்ன செய்யறாங்க, அங்க ஆட்களை அனுப்பி வைக்கிறாங்க. போய் பாருங்க, அங்க வந்து துர்க்கால்ன்றவங்க இறந்து போயிட்டாங்கன்ற தகவலை போய் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இரண்டு பேரை என்ன செய்யறாங்க, இந்த தொற்காள் இருந்த இடத்திலிருந்து பேதுரு இருந்த இடத்திற்கு ஆள் அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப உள்ளது போல அப்ப தொடர்பு கொள்றதுக்கு போனோ அல்லது வேற எந்த ஒரு மீடியாவும் இல்லை. அதனால இவங்க என்ன செய்யறாங்க, ஆட்களை அனுப்பி சொல்றாங்க. அப்ப சொன்ன உடனே பேதுரு என்ன செய்யறாரு, அவங்கள பத்தி கேள்விப்பட்டு அங்க வர்றார். தொற்காள் இருந்த அந்த வீட்டிற்கு வர்றார். எல்லாரும் அவங்கள மேல் வீட்டில் வைத்திருக்கிறாங்க. குளிப்பாட்டி நல்ல ட்ரெஸ் எல்லாம் மாத்தி என்ன செஞ்சாச்சு, கடத்தியாச்சு அவங்கள. இப்ப எல்லாரும் அழுது கொண்டு இருக்கிறாங்க. பேதுருவை பார்த்த உடனே அழுது புலம்புகிறார்கள். ஐயோ, இந்த அம்மா எங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டா இருந்தாங்க, எப்படி ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு தச்சு கொடுத்தாங்க, நல்ல சீசி அவங்க, ஆனா அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இப்ப கர்த்தருக்குள்ள மறிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுகிறப்ப பேதுரு என்ன சொல்றாராம், எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் வெளியே போங்கன்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்தில் ஜெபித்தாராம். கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த மனுஷி இப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்களே, அவங்க இவ்வளவு சீக்கிரமா சாகலாமா அப்படின்னு சொல்லி ஜெபிச்சிருப்பாரு இல்லையா? ஜெபித்த பிறகு தொற்காளை திரும்பி பார்த்து, தொற்காளே எழுந்திரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். சொன்ன உடனே என்ன செஞ்சிட்டாங்க, அந்த அம்மா இறந்து போன அந்த அம்மா உயிரோடு எழுந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய மேன்மை. அந்த வசனங்களை வாசிக்கிறப்ப எனக்கு ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க, ஆனா அந்த அம்மாவுடைய நற்காரியங்களையும் தர்மங்களையும் பார்த்து ஒரு சீஷன், பிரதான சீஷன் வந்து கர்த்தரிடத்தில் செபித்து அவர்களை மறுபடியுமாக உயிரோடு எழுப்பினார் அப்படின்னு. லாசருவை குறித்து பார்க்கிறப்ப கூட லாசருவுக்கு என்ன அடையாளம்?
ஒரு மரியாளுக்கும் மார்த்தாளுக்கும் சகோதரனாய் இருந்தார், ஏசப்பாவுக்கு நண்பராய் இருந்தார். இவ்வளவுதான் அவரை குறித்த அடையாளம். ஆனா அவரையும் ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு சொல்றாங்க, தொற்காள்ன்றவங்களுக்கு பெரிய அடையாளம் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் செய்த ஒரு தாயை உயிரோடு எழுப்பின அடையாளம். நிச்சயமாக நம்மளுடைய காரியங்களிலும் இப்படிப்பட்ட நற்கிரியைகளும் இப்படிப்பட்ட தர்மங்களும் நமக்குள் நிறைந்ததா இருக்க வேண்டும். பெண்ணாய் பிறந்த நம்மளை பற்றி ஒரு அடையாளம் வேண்டும். கண்டிப்பாக இவங்க ரொம்ப நல்லவங்கன்ற வார்த்தை நம்மளுடைய ஜனங்கள் சொல்லும்படியாக இருக்கணும். அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற மேன்மையா இருக்கும். நிச்சயமாகவே லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி. ஒருத்தன் நான் கர்த்தருடைய சீஷன், நான் கர்த்தருக்கு என்ன செய்யறேன், ஊழியம் பார்க்கிறேன், நான் கர்த்தருடைய விசுவாசி, அந்த விசுவாசின்ற அந்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு போறது தான் என்னது, சீஷன்ற லெவல் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான இடத்தில் நான் இருக்கிறேன்னு அவன் சொல்லணும்னா அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணுமா? தன் சிலுவையை சுமந்து கொண்டு செல்கிறவனா இருக்க வேண்டுமா? நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே அப்படின்னு. யாருக்கு செய்யணுமோ அவங்களுக்கு நீ தெரிந்தெடுத்து அவங்களுக்கு நீ நன்மை செய்யும் பொழுது, நீ அந்த திராணி உனக்குள்ள இருக்கும் பொழுது, எனக்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்கு, என்னால ஒரு 10 ரூபாய் தானம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறப்ப அந்த 10 ரூபாய் யாருக்கு கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைச்சு அவனுக்கு நீ கொடுக்கறத என்னைக்குமே என்ன செஞ்சிடாத, விட்டு விடாதேன்னு ஆண்டவர் சொல்றார். அப்படிப்பட்ட தெய்வம் தான் நமக்கு, அப்படிப்பட்ட கட்டளைகள் தான் நமக்கு. நிச்சயமாகவே நாம என்ன செய்யணும், இந்த தொற்காளை போல நல்லவங்கன்ற பேர் எடுக்கிறதுக்கு நம் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நற்காரியங்களையும் ஏதேனும் தர்மங்களையும் நிச்சயமாக செய்து வைக்கணும். நம்மளை குறித்து நாம் இறந்த பிறகும் கூட ஐயோ இவங்க இறந்துட்டாங்களே, இருந்திருந்தா இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லக்கூடிய வார்த்தையை பெற்றவர்களாக நாம இருந்தோம்னா அதை விட பாக்கியம் வேற எதுவுமே கிடையாது. நல்ல வேளைக்கு செத்துட்டாயா, இவ மட்டும் உயிரோட இருந்திருந்தா என்ன எத்தனை பேரை கொன்றுப்பா தெரியுமா? இந்த வார்த்தையை நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க, மற்றவர்களுக்கு நாம் உதாரணமாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நற்காரியங்களை செய்கிறவர்களாக நாம் வாழ வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும், அதற்காகவே நாம் வாழ வேண்டும். நாம் நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை அப்படியாக காத்துக்கொள்ள வேண்டும்.